அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். மத்யன் நகருக்கு அவர்களின் சகோதரர் ஷுஐபை அனுப்பினோம். என் சமுதாயமே! அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனன்றி வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்குத் தக்க சான்று வந்துள்ளது. எனவே அளவையும் நிறுவையையும் நிறைவாக்குங்கள். மக்களுக்கு அவர்களின் பொருட்களைக் குறைத்து விடாதீர்கள். பூமியில் சீர்திருத்தம் செய்யப்பட்ட பின் அதில் குழப்பம் விளைவித்து விடாதீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் இதுவே உங்களுக்குச் சிறந்தது என்று அவர் கூறினார். ஒவ்வொரு பாதையிலும் மக்களை மிரட்டுவதற்காக அமராதீர்கள். அல்லாஹ்வின் பாதையை கோணலாகச் சித்தரித்து நம்பிக்கை கொண்டோரை அதை விட்டும் தடுக்காதீர்கள். நீங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருந்ததையும் உங்களை அவன் அதிகமாக்கியதையும் எண்ணிப் பாருங்கள். குழப்பம் செய்தவர்களின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதைக் கவனியுங்கள். எனக்குக் கொடுத்தனுப்பப்பட்டதை உங்களில் ஒரு சாரார் நம்பி மற்றொரு சாரார் நம்பாமல் இருந்தால், அல்லாஹ் நமக்கிடையே தீர்ப்பளிக்கும் வரை பொறுமையாக இருங்கள். அவன் தீர்ப்பளிப்பவர்களில் மிகவும் சிறந்தவன் எனவும் கூறினார்.